வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். ஆழியார் அப்படின்னு சொன்னாலே எனக்கு இனிமேட்டு ஐயாவோட கோயில் தான் ஞாபகம் வரும். எல்லா உயிருக்கும் வந்து சம உரிமை கொடுத்துருக்காங்க. வாக்கிங் போகும்போது நல்லா இருக்குது. காலையில் எழுந்திரிச்சோன்னா உடற்பயிற்சி, காயகல்பம் இதெல்லாம் சொல்லித்தராங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப அருமையாக நீட்டாக இருந்தது. நான்லாம் வந்து ரொம்ப அடமெண்ட்டாக இருக்கிற ஆள். எனக்கு என்ன தோணுதோ அதை மட்டும்தான் நான் செய்கிற ஆள் நான். என்னையும் வந்து இந்த 30 நாள் கேம்பில் வந்து அவ்வளோ நெறிப்படுத்தி பண்படுத்தினாங்க. உணவு வந்து சிறுதானிய உணவுகள் இவ்வளோ பக்குவமாக இவ்வளோ அருமையாக செய்கிற இங்கே தான் நான் பார்த்துருக்கேன். ஆனால் இந்த 30 நாள் கேம்ப்லேயும் ஒவ்வொரு நாளும் வந்து ஒவ்வொரு புதுமையை நான் பார்த்தேன். இதில் உணவை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ அருமையாகவும் நீட்டாகவும் கரெக்டாக பக்குவமாகவும் இருந்தது. என்னையும் வந்து சிலையை செதுக்கிற மாதிரி என்னை செதுக்கிட்டாங்க. அந்தளவுக்கு வந்து பழகுறாங்க. ஃபஸ்ட்டு நான் இங்கே வரும்போது இருந்த எடை 180 கிலோ. அசைஞ்சு ஆடி நின்று நிதானமாக வந்து சேர்ந்தேன் ஆழியாருக்கு. நம்ம சாப்பாடு சாப்பிடுங்க, எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு வந்து ரொம்ப ஊக்கப்படுத்தினார் எனக்கு. ஜாக்கிங்கு, ரன்னிங்கு, நடக்கிறது, போகிறது. இப்போ வெயிட் போட்டு பார்க்கும்போது டோட்டலாக வந்து எனக்கு 180லேருந்து இப்போ 167 கிலோ வந்துட்டேன். மொத்தம் 13 kgs வந்து லாஸ் ஆகிருக்கு. ஏன்னா நான் அங்கேருந்து வரும்போது ஏனோ தானோ வந்தேன். ஆனால் இங்கே இருக்கிற ஃபுட்டு ஃபெசிலிட்டிஸு சூப்பர். தாழ்வு மனப்பான்மையை ரொம்ப போக்குனாங்க. இவன் என்ன இப்படி இருக்கிறான் அப்படின்னு ஒரு வார்த்தை ஒருத்தரும் யாரும் பேசலை. நீ வந்து உன்னோட லைஃப் ஸ்டைலை மாற்றிக்கோ அப்படின்னு நிறையா அறிவுரை சொன்னாங்க. அதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. நான் மறுபடியும் வருவேன். நான் மேரேஜ் பண்ணிவிட்டு மறுபடியும் நான் என்னோடய மனைவியை கூட்டிகிட்டு வருவேன். ஏன்னா அவங்களுக்கும் இந்த மனவளக்கலைனா தெரிஞ்சால் தான் வாழ்க்கைக்கு வந்து கொஞ்சம் உதவியாக இருக்கும். வாழ்க வளமுடன்.
வல்லாய் உடலில் இயக்கமவன், வாழ்வில் உயிரில் அறிவுமவன், கல்லார் கற்றார் செயல் விளைவாய்.